Welcome to kalviaasan channel தங்களை அடும் அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நாம் உளவியல் முக்கிய வினாக்களை காண்போம். என்ஏபிஇ என்பது என்ன? தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆப்ரேஷன் என்லைட்மெண்ட் என்பது என்ன? அறிவொளி இயக்கம். சென்னையில் உயர்நிலைப்பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு. தமிழ்நாட்டு பாடநூல் எந்த வருடம் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு கல்லூரி எந்த வருடம் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எம்ஜி ராமச்சந்திரன் கொண்டு வந்த முக்கிய திட்டம் எது? முதலமைச்சர் சத்துணவு திட்டம். பதினான்கு வயது வரை அனைவருக்கும் ஆரம்ப கல்வி பற்றி கூறும் பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. புதுமையான சொற்களை எழுதும் பயிற்சி பற்றி குறிப்பிட்டவர் மால்ட்மேன். தொடக்க கல்வி ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாகும் என கூறியவர் பேராசிரியர் அமர்த்தியா சென். கல்விக்கான முக்கோண செயல்பாட்டை கூறியவர் ரெடன். இந்தியாவில் இந்திய கல்வி இல்லை என கூறியவர் டாக்டர் டி வெங்கடசுப்பிரமணியம். எரியும் விளக்கே மற்றொரு விளக்கை எரிய உதவும் என கூறியவர் தாகூர். காசா டி பாமினி யாரால் நிறுவப்பட்டது? மரியா மாண்டிச்சோரி. முன்னோக்கு தடையை ஆராய்ந்தவர் ஆசுபல் ஆண்டர்வுட். பின்னோக்கு தடையை ஆராய்ந்தவர் முல்லர் பில்சங்கர். கற்பித்தல் இயந்திர தளத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் பி எஃப் ஸ்கின்னர். புறத்தோற்று நுண்முறை என்பது ஊடுகதிர் நிழற்படம் மூலம் கண்டறியப்படுவது. வகுப்பறை பணியறை போல் இருக்க வேண்டும் என கூறியவர் ஜான் டூயி. மேலாண்மை பற்றி கூறுபவர் ஆல்பர்ஸ். வேக்ஸ்லர் என்பவர் உருவாக்கிய நுண்ணறிவு சோதனை எதன் அடிப்படையானது? விலக்கல். ஜான் டூயி கொள்கை என்பது பயனளவு கொள்கை. பார்வையற்றோருக்கான எழுத்து முறையை உருவாக்கியவர் பிரெயில். அறிவுப்புல வரைபடம் எனும் கருத்தை கூறியவர் டோல்மன். நிறையாண்மையை உருவாக்கியவர் ஹர்லாக்.
அறிவாண்மை ஈவு என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் டெர்மன். கிப்டேட் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் விப்பிள். எல்ஓஇ என்பது வாழ்க்கை மைய கல்வி. கற்றலை பாதிக்கும் முக்கியமான காரணி மறத்தல். வயது வந்தோர் கல்வி திட்டம் என்பது பதினஞ்சு வயது முதல் முப்பத்தஞ்சு வயது வரை. தற்கால வடிவியலின் தந்தை யூக்ளிட். இந்தியாவில் முதல் எழுத்தறிவு பெற்ற மாநில மாவட்டம் கோட்டயம், கேரளா. பிளஸ் டூ நிலையிலேயே மாணவர்களுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ் பயிற்சி கொடுக்க வேண்டும் என கூறியவர் எல் கே ஜா. நுண்ணறிவு என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் சிசாரோ. நுண்ணறிவு பதினாறு வயதில் முழுமையடையும் என கூறியவர் மெரில். அக்னி சிறகுகள் என்ற நூலின் ஆசிரியர் விஞ்ஞானி அப்துல் கலாம். போரும் அமைதியும் என்ற நூலை எழுதியவர் டால்ஸ்டாய். My struggles என்ற நூலை எழுதியவர் இ கே நாயனார். ஞானரதம் என்ற நூலை எழுதியவர் பாரதியார். குருவின் காலடியில் என்ற நூலை எழுதியவர் J Krishnamurthy. J H Pestalozzi என்ற நூலை எழுதியவர் லியோனார்டும் ஹெரடரும். அடல் லேர்னிங் என்ற நூலை எழுதியவர் டாக்டர் ஆர் ஜெயகோபால். நாளைய பள்ளிகள் என்ற நூலை எழுதியவர் John Dewey. A journal of father என்ற நூலை எழுதியவர் பெஸ்டாலஜி. ஸ்டைடர் என்னும் நூலை எழுதியவர் விக்டர் கியூகோ. புள்ளியியலின் தந்தை சர் ரொனால்டு ஏ பிஸ்லர். உதவிக்கல்வி அலுவலர் எவ்வாறு தேர்வு செய்யப்படுகிறார்? நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு மூலமும் நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார். ஆசிரியர் நியமனத்தில் பணிவரன் எப்போது செய்யப்படும்? ஒரு வருடம் முடிந்த பிற முடிந்த பிறகு. ஆசிரியர் நியமனத்தில் தகுதிகான் பருவம் என்பது இரண்டு வருடம் நிறைவு பெற்ற பிறகு. ஆசிரியர் நியமனத்தில் தேர்வு நிலை எப்போது செய்யப்படும்? பத்து வருடம் முடிந்த பிறகு. இந்த வீடியோ தங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.